ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை ஏற்றும் உரிமை அஞ்சு பேருக்கு மட்டும்தான் இருக்குது. யார் அந்த அஞ்சு பேர், இவங்களுக்கும் அதை மகாதீபத்தை ஏற்றுறதுக்கும் என்ன ரகசியம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது இந்த திருவண்ணாமலை திரு கார்த்திகை தீப திருவிழா தான். இந்த திருவிழா நிறைவாக பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலையார் மலை மீது ஏற்றப்படும் இந்த மகாதீபத்தை தரிசிப்பதற்காக உலகம் முழுவதும் உள்ள கோடான கோடி பக்தர்கள் காத்திருப்பாங்க. திருவண்ணாமலை மகாதீபம் பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி பல ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு பாரம்பரிய நடைமுறைகள் அந்த தீபத்தை ஏற்றும் செல்பவர்களுக்கே தெரியாது. நினைத்தாலே முக்தி தரும் அற்புத தலம் அப்படின்னாலே அது திருவண்ணாமலை. ஆன்மீக பூமி, சித்த பூமி அப்படின்னு ஆன்மீகவாதிகளாலும் சரி பக்தர்களாலும் சரி போற்றப்படும் மலை தான் திருவண்ணாமலை. இந்த மலையில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரம் அண்ணாமலை மீது இந்த மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கூடுவாங்க. திருவண்ணாமலை மகாதீபத்தை தரிசிப்பதே மகா புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தரிசிச்சா பாவம் எல்லாம் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இந்த தீபத்தை நேரில் போய் தரிசிக்க பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிற இல்லை கோடிக்கணக்கான பக்தர்கள் கும்பிட்டு புண்ணியம் பெறும் இந்த மகாதீபத்தை ஏற்றுபவர்களுக்கு எவ்வளோ கோடி புண்ணியம் இருக்கும். சரி வாங்க, திருவண்ணாமலையில் சிவனே மலையாக காட்சி தராரு. அவர் ஜோதி வடிவமாக தோன்றும் அடையாளமாக ஏற்றப்படுவது தான் இந்த மகாதீபம். திருவண்ணாமலை மகாதீபத்தை யார் வேண்டுனாலும் தரிசிக்கலாம். ஆனால் யார் வேணாலும் ஏற்றலாமா அப்படின்னா முடியாது. இந்த மகாதீபத்தை ஏற்றும் உரிமை பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த மகா புண்ணியமான இந்த பாக்கியத்தை பெற்ற அந்த அஞ்சு பேர் பர்வதராஜ குலம் வம்சத்தை சேர்ந்தவங்க. இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் காலங்காலமாக திருவண்ணாமலையில் உச்சியில் போய் மகாதீபத்தை ஏற்றும் பாக்கியத்தை பெற்றவங்களாக இருக்காங்க. இந்த பர்வதராஜ குலத்தை சேர்ந்த ரெண்டாயிரம் குடும்பத்தினர் திருவண்ணாமலையில் இருந்தாலும் குறிப்பிட்ட அஞ்சு வம்ச வழியை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்ற முடியும். யார் இந்த பர்வதராஜ குலத்தினர், இவங்களுக்கு எப்படி இந்த மகாதீபம் ஏற்றும் உரிமை வந்தது அப்படின்றதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. வாங்க பார்க்கலாம். பார்வதி தேவி பர்வதராஜனுக்கு மகளா மீனவ குலத்தில் அவதாரம் எடுத்தா. அந்த சமயத்தில் தவத்தில் இருந்த பிரம்ம ரிஷிகளுக்கு அசுரர்களால் பல வகையில் தொல்லை கொடுத்து வந்தாங்க.
பிரம்ம ரிஷிகள் கோபப்பட்டு ஏதாவது செய்ய நினைக்கும் போதெல்லாம் அசுரர்கள் மீன் வடிவம் எடுத்து கடலுக்குள்ளே போய் மறைஞ்சிருவாங்க. இதனால் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் குழம்பிய இந்த ரிஷிகள் சிவபெருமானிடம் போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. பிரம்ம ரிஷிகள் வேதனை போக்க விரும்பிய சிவபெருமான் பர்வதராஜனை அழைச்சு கடலுக்குள்ளே போய் மீன் வடிவில் மறைஞ்சிருக்க அசுரர்களை அழிக்கும்படி கட்டளையிட்டார். அவர்களுக்கு உதவியாக ஞான வலையையும் விஸ்வவக்ரமா உருவாக்கி செம்பொன் படகையும் கொடுத்தாரு. சிவனுடைய ஆணைப்படி கடலுக்கு சென்று பர்வதராஜன் மீன் வடிவில் இருக்கும் அசுரர்களை வலை போட்டு பிடிச்சு கரைக்கு கொண்டு வருவார். கரைக்கு கொண்டு வந்த உடனே திரும்பவும் கடலுக்குள்ளே குதிச்சிருவாங்க இந்த அசுரர்கள். இதனால் சோர்வடைந்த பர்வதராஜன் அவருடைய மகள் பார்வதி கிட்ட உதவி கேட்டார். அவரும் தந்தைக்கு உதவ கடல் நடுவில் போய் அகோர உருவில் வாய் திறந்து நின்று மீன் வடிவில் இருக்க அந்த அசுரர்களை விழுங்கி அசுரர்களை அழிச்சா பார்வதி தேவி. பர்வதராஜன் மீன் வடிவில் இருக்கும் அசுரர்களை அழிக்க எடுத்த முயற்சியில் கடலுக்குள்ள அடியில் தவம் செஞ்சு கொண்டிருந்த மீன மகரிஷியின் தவம் கலைஞ்சிச்சு. இதனால் கோபமடைந்த அவர், உன்னுடைய ராஜவம்சம் அழிந்து மீன் பிடித்து வாழும் சாதாரண நிலையில் வாழ்வீங்க அப்படின்னு சாபம் அளித்தார். இதனால் பதறிப்போன பர்வதராஜன் சிவன்கிட்ட போய் முறையிட்டார். அவர் மீது கருணை கொண்ட ஈசன், திருவண்ணாமலையில் நான் ஜோதி வடிவமாக காட்சி தருவேன், அந்த ஜோதியை ஏற்றும் பணியை உங்களுக்கு வம்சத்துக்கு மட்டுமே நான் கொடுப்பேன். அந்த ஜோதியை தரிசிக்கும் பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என எழுப்பும் முழக்கத்தில் புண்ணியம் அனைத்தும் உங்கள் குலத்திற்கே சேரும் அப்படின்னு ஒரு வரம் அளித்தார். சிவபெருமான் அளித்த அந்த வரத்தின்படி இன்னைக்கு வர பர்வதராஜ குல வம்சத்தை சேர்ந்தவங்க மட்டுமே இந்த புண்ணிய பணியை செஞ்சு வருகிறாங்க. மகாதீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. இவங்க இருந்து இந்த தீப் விரதம் இருந்து இந்த தீபம் ஏற்றுவதற்காக அஞ்சு பேர் தேர்வு செய்யப்படுவாங்க. இவர்களுக்கு திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்படும். அதுக்கப்புறமா திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் ஏற்றப்பட்டு பைரவர் சன்னதியில் வைக்கப்பட்டுள்ள பரணி தீபத்தை ஒரு மண் சட்டியில் வச்சு சிவாச்சாரியார்கள் அடர்களிடம் ஒப்படைப்பாங்க. மௌதாளங்கள் முழங்க அவர்களை மலை மீது வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடத்தப்படும். திருவண்ணாமலையில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால் மலை ஏறி செல்வதற்கு முன் சிவனிடம் பாவ பிராயச்சித்த வேண்டுதல் நடத்துவது இவர்களுடைய வழக்கம். மலையடிவாரத்தில் இருக்கும் குகை நமச்சிவாயர் கோவில் அருகில் இருக்கும் அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு, ஈசனே, உன்னுடைய ஆணைப்படி உனக்கென திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது செல்கிறோம். எங்களை மலை மீது அனுமதிக்க வேண்டும். எங்களின் பாதங்கள் உன் மீது படுவதை பொறுத்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்ட பின்னரே இவங்க மலையேற ஆரம்பிப்பாங்க.
ஏந்திய தீபச்சுடர் அணையாமல் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயர மலை உச்சியை வெறும் நாலு மணி நேரத்தில் அடைவாங்க. மலையேறி செல்லும்போது சங்கநாதம் இசைத்தபடியும் சிவபுராணம் பாடியபடியும் இவங்க மலை ஏறுவாங்க. மூணாயிரத்தி ஐநூறு கிலோ சுத்தமான பசுனை, ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட ஆயிரம் மீட்டர் கடா துணியால் திரிக்கப்பட்ட திரி, இது எல்லாத்தையுமே தலை சுமையாக எடுத்து போவாங்க. மலை உச்சியில் வைக்கப்பட்டுள்ள இந்த மகாதீப கொப்பரையில் நெய், திரி, கற்பூர கட்டிகள் எல்லாத்தையுமே குவிச்சு வைப்பாங்க. அண்ணாமலையார் கோவிலில் சரியாக மாலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார். அப்போது கோவில் கொடிமரம் எதிரே பர்வதராஜ குல வம்சத்தை சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவாங்க. இதை கண்டதும் அண்ணாமலையார் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றுவார்கள். இந்த மகாதீபமானது மழை, காற்று என அனைத்தையும் தாண்டி தொடர்ந்து பதினோரு நாள் பிரகாசிக்கும். திருக்கார்த்திகை தீபம் அன்று மட்டுமல்ல, அதற்கு பிறகு தொடர்ந்து பதினோரு நாட்கள் இவர்கள் அண்ணாமலையார் கோவிலில் இருந்து தீபம் ஏற்றுவதற்கு தேவையான கற்பூரம் திரியை பெற்று சென்றுவார்கள். தினமும் டின் கணக்கில் நெய் ஊற்றப்படும். மகாதீபத்தில் இருந்து வழியும் நெய்யை பறவைகளோ எறும்போ நெருங்குவதில்லை என்பதே இன்று வரை நடக்கும் அதிசய நிகழ்வாகும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை ஏற்றுபவர்களுடைய வரலாறு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.